இது Ammachiyin kaippakkuvam. இன்றைக்கி நான் செய்ய போகிறது inippu aval. அதுக்கு தேவையான பொருள் சம்பா aval. இது வந்து கைக்குத்தல் aval. இது வந்து கொஞ்சம் திக்காக இருக்கும், அதனால் ஒரு அரை மணி நேரம் லேசாக தண்ணி தெளித்து ஊற வச்சுக்கோங்க. மிஷின் அவல்லாம் நீங்கள் தண்ணி தெளிக்க வேண்டாம், அப்படி கிண்டிடலாம். ஊற வச்ச aval 200 கிராம், ரெண்டு சில்லு தேங்காய் அதை நறுக்கி வச்சுருக்கேன். அது கூட 4 ஏலக்காய், அப்புறம் 200 வெல்லம், 50 நெய். முதல்ல தேங்காயை நறுக்கி வச்சுருக்கேன். அது கூட 4 ஏலக்காய், அதை மிக்சியில் போட்டு ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கிடணும். கை திருவல் இருந்தால் நீங்கள் கைட்டு கூட திருவிக்கலாம். எனக்கு நான் கைட்டு திருவலை, இப்போ மிக்சியில் போட்டு ஒரு சுற்று சுற்றி எடுக்க போகிறேன். இப்போ நான் தேங்காயும் ஏலக்காயும் மிக்சியில் போட்டு திருவி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறமா சட்டியை காய வச்சு 4 ஸ்பூன் நெய் விடணும். 4 ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். அதில் இந்த அரைச்ச தேங்காய் பூவையும் ஏலக்காய் ரெண்டும் திருவி வச்சுருக்கேன். அதை வறுக்கணும். அதை வறுத்துட்டு அது கூட வெல்லத்தை தட்டணும். தட்டிட்டு அப்புறமா கொஞ்சம் தண்ணி விட்டு அதை நல்லா பாகாக காய்ச்சணும். இப்போ தேங்காய் வெல்லம் எல்லாம் போட்டு தண்ணி விட்டு பாகு காய்ச்சணும். இப்போ வெல்லம் நல்லா கொதிச்சுட்டு இது கூட அவலை தட்டி கிண்டணும். இது கூட கொஞ்சம் எள்ளும் வறுத்து தட்டுவாங்க, சிலர் பொரியலில் போடுவாங்க. ஆனால் வயசானவங்களுக்கு கடலெல்லாம் சமைக்க முடியாததுனால நான் அது போடலை. நீங்கள் தேவைன்னா போட்டுக்கோங்க. மிஷின் aval போடுறத விட இந்த கைக்குத்தல் அவல்னு சொல்லி கேளுங்க, தருவாங்க. அது கொஞ்சம் தண்ணியில் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு அப்புறமா இதை பண்ணுங்கள், நல்லா வரும். இது வந்து நாங்கள் சித்திரை 1ஆம் தேதி தமிழ் வருஷ பிறப்பு அன்றைக்கி கண்டிப்பாக அந்த aval பண்ணி சாமி கும்பிடுவோம். சாமி கும்பிட்டு சாப்பிடுவோம். நீங்களும் அது மாதிரி பண்ணுங்கள். நல்லா தண்ணிலாம் ஊற்றி கிண்டி ரெடி ஆகிட்டு aval. இப்போ இனிப்பான சம்பா aval ரெடி. இது சின்ன குழந்தைகளுக்கும் கொடுக்கலாம். ஏன்னா இனிப்பாக இருக்கிறனால அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க, உடம்புக்கும் நல்லது. இதை நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Ammachiyin kaippakkuvam சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.